அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பரபரப்பான அரசியல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த சில மாதங்களாக இந்தியா மாலத்தீவு நாடுகளுக்கு இடையிலான உறவில் விரிசல் ஏற்பட்ட நிலையில் மூணாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான நாணய பரிமாற்ற ஒப்பந்தத்தில் இந்திய பிரதமர் மோடியும் மாலத்தீவு அதிபர் முய்சுவும் கையெழுத்திட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரே மீட்டிங்கில் சீனாவுக்கு செக் வைக்கிற விதமாக பல விதமான நிகழ்வுகளும் அரங்கேறிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அது என்னென்ன அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த சில மாதங்களாக இந்திய மாலத்தீவு நாடுகளுக்கு இடையேயான உறவுல விரிசல் ஏற்பட்ட நிலையில் மூணாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான நாணய பரிமாற்ற ஒப்பந்தத்தில் இந்திய பிரதமர் மோடியும் மாலத்தீவு அதிபர் முய்சுவும் கையெழுத்திட்டிருக்காங்க. கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் மாலத்தீவில் சீன ஆதரவு முகமது முய்சு அரசாங்கம் அமைந்ததில் இருந்தே இந்திய மாலத்தீவு நாடுகளுக்கு இடையே நிலவி வந்த சுமூகமான உறவு பெரிய அளவில் பாதிக்கப்பட்டது. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியாவுக்கு எதிராக பிரச்சாரம் மேற்கொண்டு ஆட்சியை பிடித்தவர் முகமது முய்சு. தேர்தலின் போதே மாலத்தீவுல இருந்து இந்திய இராணுவத்தை வெளியேற்றுவேன் அப்படின்னு வாக்குறுதி அளித்தார் முகமது முய்சு. மாலத்தீவு அதிபராக அவர் பதவியேற்ற உடனேயே இந்திய இராணுவத்தை வெளியேற்றினார். இதனால் இரு நாடுகளுக்கு இடையிலான உறவு பெரிய அளவில் பாதிக்கப்பட்டது. பிரதமர் மோடி குறித்து கடந்த ஆண்டு மாலத்தீவு அமைச்சர்கள் தெரிவித்த சர்ச்சை கருத்து உறவுல மேலும் விரிசலை ஏற்படுத்தியிருந்தது. இந்த சூழ்நிலையில முதல் முறையாக இருதரப்பு பயணமாக மாலத்தீவு அதிபர் முய்சு தன்னுடைய மனைவி சஜிதா முகமதுடன் நேற்று இந்தியா வந்திருக்காங்க. இந்த நிலையில இந்தியா மாலத்தீவு நாடுகளுக்கு இடையிலான உறவை மேம்படுத்தும் விதமாக முக்கிய ஒப்பந்தம் கையெழுத்தாகியிருக்கு. மூணாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான நாணய பரிமாற்ற ஒப்பந்தத்தில் பிரதமர் மோடி, மாலத்தீவு அதிபர் முய்சு ஆகியோர் கையெழுத்திட்டிருக்காங்க. இரு நாட்டு தலைவர்களின் சந்திப்புக்கு பிறகு கூட்டறிக்கையும் வெளியேற்றிருந்தாங்க. அதில் என்ன சொல்லப்பட்டிருந்தது அப்படின்னா, மாலத்தீவின் நெருங்கிய நண்பராக இந்தியா இருக்கு. அத்தியாவசிய பொருட்களாக இருந்தாலும், கோவிட் சமயத்தில் தடுப்பூசிகளாக இருந்தாலும், குடிநீராக இருந்தாலும் சரி, நாங்கள் நல்ல அண்டை நாடாக இருந்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சர்வதேச விமான நிலையத்தை இந்தியா திறந்து வைத்திருக்காங்க.
முன்னதாக எழுநூறு வீடுகளை கட்டி கொடுத்திருக்கு. அத்துடன் மாலத்தீவு நாட்டில் இருபத்தி எட்டு தீவுகளில் கிட்டத்தட்ட முப்பதாயிரம் மக்களுக்கு குடிநீர் மற்றும் கழிவுநீர் திட்டத்தை அமைத்து தந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. சீனாவுக்கு நெருக்கமானவராக முய்சு பார்க்கப்படுகிறார். முன்னாள் அதிபர் அப்துல்லா யாமீன் ஆட்சி காலத்தில் உள்கட்டமைப்பு திட்டங்களுக்காக சீனாவிடமிருந்து ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர்களை மாலத்தீவு கடனாக பெற்றிருக்கு. முய்சு ஆட்சி காலத்தில் சீனாவுக்கு மட்டும் இன்றி சீன முதலீட்டாளர்களுக்கும் இது மிகப்பெரிய வாய்ப்பை தரும் அப்படின்னு கூறப்பட்டிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் இடையேயான உறவு சில மாதங்களுக்கு முன்பு ரொம்பவும் மோசமான நிலைக்கு சென்றிருந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் தற்போது மாலத்தீவு அதிபர் முய்சு இந்தியா வந்திருக்க நிலையில அவர் ஆளே மொத்தமாக மாறிவிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். இந்தியாவுடனான நட்பும் ஒத்துழைப்பும் முக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய அவர் இந்தியாவின் பாதுகாப்புக்கு பிரச்சனை வரும், எந்த ஒரு செயலையும் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன் இந்த திடீர் மாற்றம் அப்படிங்கிறது குறித்து இப்போ பார்க்கலாம். அதாவது இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் இடையே கடந்த பல ஆண்டுகளாகவே நல்லுறவே இருந்து வந்திருக்கு. ஆனால் கடந்த நவம்பர் மாதம் எப்போது மாலத்தீவு அதிபராக முகமது முய்சு தேர்வானாரோ அப்போது முதலே இருதரப்பிற்கும் இடையே பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. மாலத்தீவுல இருந்த இந்தியா இராணுவங்களை வெளியேற்றிய முய்சு அதன் பிறகும் இந்தியாவுக்கு எதிரான கருத்துக்களை தொடர்ந்து கூறி வந்தார். அதே போல அவர் சீனாவுடனும் நெருக்கம் காட்டியதும் சர்ச்சையாகியிருக்கு. ஆனா அவரது நடவடிக்கைகள்ல கடந்த சில மாதங்களாக மாற்றம் தெரிந்து வந்துட்டு இருக்கு. கடந்த ஜூன் மாதம் பிரதமர் நரேந்திர மோடியின் பதவியேற்பு விழாவில் கலந்து கொண்ட முய்சு அதன் பிறகு இந்தியாவுடன் நல்லுறவையே வைத்து கொண்டிருக்காரு. இந்த சூழல்ல தான் அவர் எப்போது மீண்டும் இந்தியாவுக்கு வந்திருக்காரு. இந்தியாவின் பாதுகாப்பை குறைத்து மதிப்பிடும் வகையில் மாலத்தீவுகள் செயல்படாது அப்படின்னு சொன்ன முய்சு பாதுகாப்பு உள்ளிட்ட பல துறைகளில் இந்தியாவுடன் இணைந்து செயல்படுவோம் அப்படின்னு இந்தியாவை ஒரு முக்கியமான கூட்டாளி மற்றும் நண்பராக கருதுவதாகவும் முகமது முய்சு தெரிவித்திருக்காரு. இந்தியாவுடனான மாலத்தீவுகளின் உறவு மரியாதை மற்றும் இருதரப்பு நலன்களின் அடிப்படையில் கட்டப்பட்டது அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்காரு. இது தொடர்பாக அவர் மேலும் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்தியாவின் பாதுகாப்பை குறைத்து மதிப்பிடும் வகையில் மாலத்தீவுகள் எதையும் செய்யாது. பல்வேறு துறைகளில் மற்ற நாடுகளுடன் ஒத்துழைப்பை மேம்படுத்த நடவடிக்கை எடுத்து வந்துட்டுருக்கோம். அதே நேரம் எங்கள் நடவடிக்கைகள் நமது பிராந்தியத்தின் பாதுகாப்பு மற்றும் ஸ்திரத்தன்மையை சமரசம் செய்யாமல் இருப்பதையும் உறுதி செய்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சீனாவின் பெயரை நேரடியாக குறிப்பிடாம முய்சு மாலத்தீவின் வளர்ச்சியை உறுதி செய்ய நாங்கள் பல நாடுகளுடன் இணைந்து செயல்படுகிறோம். மாலத்தீவுகளின் நன்மைகளை உறுதி செய்யவே இந்த நடவடிக்கைகளை எடுக்கிறோம். இப்படி பல நாடுகளுடன் நல்லுறவை ஏற்படுத்தும் போது குறிப்பிட்ட ஒரு நாட்டை மட்டும் நம்பியிருக்க தேவையில்லை. அதே நேரம் இந்த நடவடிக்கைகள் இந்தியாவின் நலன்களை பாதிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு முஷ்டியை முறுக்கி கொண்டு இருந்த முய்சு இந்த அளவுக்கு மாறிவிட்டது பலருக்கும் ஆச்சரியம்தான். மாலத்தீவு சுற்றுலாவை இந்தியாவர்கள் மொத்தமாக புறக்கணித்ததே இதற்கு முக்கிய காரணமாகும். மொத்தமாக சுற்றுலாவை மட்டுமே நம்பியிருக்கும் நாடுதான் மாலத்தீவு. இந்திய பிரதமர் மோடி குறித்து மாலத்தீவு அமைச்சர்கள் சர்ச்சை கருத்துக்களை கூறியதால் இந்தியர்கள் பலரும் தங்கள் மாலத்தீவு பயணத்தை ரத்து செய்திருக்காங்க. இந்தியர்கள் இப்படி மொத்தமாக புறக்கணித்ததால மாலத்தீவின் பொருளாதாரமே ஆடிப்போயிருக்கு. இதன் காரணமாகவே மாலத்தீவு அதிபர் முய்சு தற்போது மொத்தமாக இந்தியாவிடம் சரண்டர் ஆகிவிட்டார். இந்திய சுற்றுலா பயணிகளுக்கு அழைப்பு விடுத்த முய்சு மேலும் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, அண்டை வீட்டாருக்கு மரியாதை அளிப்பது எங்கள் டிஎன்ஏவிலேயே இருக்கு. இந்தியா எங்களுக்கு பெரிய பங்களிப்பை தராங்க. இந்திய சுற்றுலா பயணிகளை நாங்கள் எப்போதும் வரவேற்க காத்திருக்கோம் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தகுந்த ஒரு விஷயம் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் பிரதமர் மோடி மற்றும் மாலத்தீவு அதிபர் முகமது முய்சு முன்னிலையில் இந்தியா மாலத்தீவுக்கு இடையில ரூபாய் மூணாயிரம் கோடி மூணாயிரம் கோடி மதிப்பிலான ஒப்பந்தம் கையெழுத்தாகியிருக்கு. மாலத்தீவு அதிபராக சீன சார்பு தலைவராக அறியப்படும் முகமது முய்சு பதவியேற்ற பிறகு இந்தியா மாலத்தீவு உறவுல விரிசல் அதிகரித்திருக்கு. அவரது அறிவுறுத்தலின் பேரில் மாலத்தீவுல மருத்துவ ஹெலிகாப்டர்களை இயக்கிய இந்திய வீரர்கள் திரும்ப பெறப்பட்டிருக்காங்க. இந்த நிலையில மாலத்தீவு சமீப காலமாக பல்வேறு நிதி சவால்களையும் சந்தித்து வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதை தொடர்ந்து ஜனாதிபதி முய்சு இந்தியாவுடனான நட்புறவையும் பாராட்டி வந்துட்டுருக்காங்க. பிரதமர் மோடி மூணாவது முறையாக பொறுப்பேற்றதும் விழாவில் பங்கேற்றிருக்கார். இந்த நிலையில நான்கு நாட்கள் அதிகாரப்பூர்வ பயணமாக மாலத்தீவு அதிபர் முகமது முய்சு டெல்லி வந்திருக்கார். முகமது முய்சு காலை டெல்லி ராஜ்காட்டில் இருக்க மகாத்மா காந்தி நினைவிடத்துல மலர் தூவி மரியாதை செலுத்திவிட்டு ஜனாதிபதி மாளிகைக்கு சென்று ஜனாதிபதி திரௌபதி முர்வை முர்முவையும் சந்தித்திருக்கார். அதுக்கப்புறமா டெல்லியில் இருக்கக்கூடிய ஹைதராபாத் இல்லத்தில் மாலத்தீவு அதிபர் முகமது முய்சுவை பிரதமர் மோடி சந்தித்து ஆலோசனையும் நடத்தியிருக்காங்க. அதிபர் முய்சுவுடனான சந்திப்பு குறித்து பிரதமர் மோடி என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இந்தியாவுடன் மாலத்தீவு எப்போதுமே நட்பாகவே இருக்கு. மாலத்தீவுக்கு ஏதேனும் பிரச்சனை அப்படி இல்லைன்னா மருத்துவ உதவி ஏற்பட்டா முதல்ல உதவி செய்யக்கூடிய நாடு இந்தியா தான். இந்தியாவின் நெருங்கிய நட்பு நாடாக மாலத்தீவு பார்க்கப்படுது. இந்தியா பெருங்கடல்ல பாதுகாப்பை உறுதி செய்யறதுல மாலத்தீவு முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்தியா மாலத்தீவுல விமான நிலையத்தை திறந்து அங்கு எழுநூறு சமூக வீடுகளையும் கட்டியிருக்காங்க. இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் இடையிலான உறவு பல நூற்றாண்டுகள் பழமையானது. வரும் காலங்கள்லையும் இது தொடரும் அப்படின்னு பிரதமர் மோடி சொல்லியிருக்கார். இதையடுத்து பிரதமர் மோடி அதிபர் முய்சு முன்னிலையில இந்தியா மாலத்தீவுக்கு இடையில ரூபாய் மூணாயிரம் கோடி மதிப்பிலான ஒப்பந்தமும் கையெழுத்தாகியிருக்கு. மாலத்தீவு அதிபர் இது குறித்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, மாலத்தீவின் சமூக பொருளாதார மற்றும் உள்கட்டமைப்பு வளர்ச்சியில இந்தியா முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. மாலத்தீவின் மதிப்புமிக்க நட்பு நாடாக இந்தியா எப்பொழுதுமே இருந்து வந்துட்டுருக்கு. இந்தியாவின் பாதுகாப்புக்கு குந்தகம் விளைவிக்கும் எதையும் மாலத்தீவு ஒருபோதும் செய்யாது. தலைவர் முய்சு இதனை தெரிவித்திருக்காரு. மேலும் இந்தியாவின் ரூபே கார்டுகள் சமீபத்தில் மாலத்தீவுல அறிமுகப்படுத்தப்பட்டிருக்குங்க.